ஹாய் எவ்ரிவான் வெல்கம் டு லக்ஷ்மி போகம் ஒன்றில் பயிற்சி அஞ்சு மற்றும் ஆறு அதனோட போறீங்க இதை அடுத்து வரக்கூடிய வீடியோல செகண்ட் லெவல் ஆஃப் ஸ்பீட் வரும் ஸோ அதையும் மிஸ் பண்ணாம எழுதிடுங்க தொடக்க பகுதி போகம் ஒன்று பயிற்சி எண் ஐந்து சாமிநாதா எந்த சமயத்தில் எதை எதை செய்வது என்று இல்லையா இப்படி சாஸ்வதமான அரசியல் வேலையை செய்கையில் பேசாதே எச்சமயத்தில் எதை செய்தாலும் அதை அவசியம் சரியாக செய் எப்போதும் உனக்கு உசிதமான பணியை செய் ஒரு தேசம் முற்போக்கு பாதையில் செல்ல எதை செய்வது அத்தியாவசியமோ அதை இடைவிடாமல் செய்வதே நமது பணியாகும் அந்த சமயத்திலும் நாம் நம் கடமையை மறக்கக்கூடாது நமது உரிமைக்கு நாம் போராடுவது அவசியம் ஆயினும் எப்பொழுதும் அரசியல் பேசி ஊதியத்தையே எண்ணி போராடுவது நியாயம் இல்லை நாம் கட்சி கட்சி பேசக்கூடாது ஏனென்றால் நாளுக்கு நாள் நாடு செழிக்க ஊரில் அமைதி இருப்பது அவசியம் அவ்வப்போது நம் எண்ணம் மாறுபட்டாலும் நம் இடையே ஒருமை காண நாம் எல்லோரும் அது சம்பந்தமாக கூடி பேசுவதே உசிதம் நாடு வளம் பெற நாமும் வளம் பெறுவோம் பயிற்சியின் ஆறு மாற்றிமை தங்கிய நமது தேசப்பிதா காந்திஜி அரசியல் நெறியில் கையாண்ட ஆயுதம் அகிம்சை உண்மை என்ற இரண்டுமே ஆகும் இதை போன்ற நம்பிக்கையான நியாயமான வழி உலகில் வேறு எதுவும் இல்லை பிறருக்கு ஊறு ஏற்படுத்த எண்ணாதது அஹிம்சை எப்பொழுதும் அழிவு இல்லாதது உண்மை இப்படிப்பட்ட இரண்டையும் கை கொண்ட நம்முடைய புனித முறையானது அப்போதிருந்த ஆங்கில அரசாங்கத்துக்கு ஒரு அணுகுண்டு போல அச்சம் கொடுத்தது இத்தகைய நூதனமான போர் முறையை அவ்வப்போது உசிதமாய் கையாண்ட நமது தனிப்பட்டோர் இயக்கமே வாகை சூடியது இந்த சமயத்தில் நாம் சுயேச்சையாய் சுவாதீனமின்றி ஆதியோடந்தமாக கட்சி கட்சி பேசுவது கூடாது நாம் எல்லோரும் இணைந்து பணி செய்ய எதை செய்வது இப்பொழுது அவசியமோ அதையே அவசரமாக செய்வது அத்தியாவசியம் அப்பொழுதே நம்முடைய நாடு நம்முடைய தேசம் சேமம் பெறும்